நமோ நம சிவாய நமக்கே நமக்கே நமோ நம சிவாய நமக்கே நமக்கே.
ஒழுக்கம் விழுப்ப தரலான், ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும் என்ற உலக பொதுமறையார் முப்பாடு தப்பாமல் நமக்களித்து மாண்போடும் வள்ளுவர் பிரதற்கு செந்தமிழ் நாடு உனக்கிழன் வணக்கம் பல. அச்சத்தை விலக்கி அயராது பாடுபட்டு இச்சகத்தில் வாழ்கின்ற மனிதனின் உச்சி மீது வானமிழிந்து விழுகின்ற பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதே இல்லை என்று உழைக்கின்ற மக்களுக்காக உணர்ச்சி ஓட்டு கொடுத்தார் பாரதி. நெருப்பு பொறிப்பதற்கு நீங்க தமிழ் பாட்டார் பொறுப்புணர்வு வைத்தார் புதுமை புலவர். ஒரு வீட்டில் கதவை தட்டி குற்றத்திற்காக தானே குற்றவாளி என்று தன்னுடைய கரத்தையை வெட்டி விரித்துக் கொண்டார் கொற்கை பாண்டியன். இப்படிப்பட்ட புனிதமான நல்லவர் பிரதற்று கொண்டாட்டில் ஓர் பகுதியாகிய இந்த வீர மகேந்திரபுரத்திலே தமிழ் வீரவாகு என்ற பெயரோடு சீரு சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யாருக்கே காவல்?
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே வாழ்கவே.
ஏன் அறிவாளி
ஜமீன்தார் ஜமீன்தார் வாயே வாயே.
வாழ்க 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 வாழ்க.
ஏன் அறிவாளி வரும்போதே சுறுசுறுப்பாக வர வேண்டிய நீங்கள்
ஓ
ஏய்,
ஆமா,
என்ன வரும்போது உங்களுக்கு பணம் குறைஞ்சு போச்சா?
தம்மகிரி வரைய ஜமீன்தாரை பார்த்து வாழ்க வாழ்கன்னு சொல்றோம்.
ஆமாங்க.
மூச்சு நின்று போதா ஜமீன்தார்
ஏய்,
எப்படி எப்படி?
ஜமீன்தார் அப்பாவோ
யாவுடா பாடுவோம்.
ஏய், ஜமீன்தார் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
என்ன
ஆமாங்க.
ஆமாம், எனக்காக கொண்டு வந்திருந்த மலர் மாலையை நீங்களே மாற்றி மாற்றி அணிந்து கொண்டு என்னடா காரணம்?
ஏய் ஏய்,
காரணம் இல்லைங்க,
சைலண்ட் சைலண்ட்.
என்ன?
நீங்க வந்து பதினெட்டு பட்டிக்கு ஜமீன்தாரா இருக்கிறீங்க.
ஏய், ஆமா,
உனக்கு யாரா எதிரியா இருந்து எங்களுக்கு தெரியாம இந்த மாநில பாம்பு வச்சு, அது தெரியாம இந்த மாநில நாங்க உனக்கு போட்டு மாநில இருக்கிற பாம்பு வச்சு நீ ரெண்டா கீசு மூட்டா
பாம்பு வச்சு போட்டு வச்சு கீச்சு முடிக்கல என்ன பண்றது?
நானா?
எப்படி இருக்குதுன்னு
சாவுடா.
என்னை காப்பாற்றுவதற்காக தன்னையை அர்ப்பணிக்க துணிந்திருக்கிறார்.
ஆமாங்க
இந்த மலர் மாலையை சோதனை செய்து பார்த்திருக்கிறார்.
ஆமாங்க.
ஏங்க இப்ப நீங்க போயிட்டா அந்த பதினெட்டு பட்டி யாரு கட்டி காப்பாத்து? எங்க நிலைமை என்ன ஆகுது? எங்க கோயிலு குட்டி என்ன நிலை சரியாகுது?
சைலண்ட்.
சபாஷ். டேய், இனிமேல் இந்த மலர் மாலை உனக்கே பொருத்தமானது.
ஓ நல்லதையா.
டேய், எனக்கு முன்னதாக வந்து காவலில் ஜாக்கிரதை இருக்க வேண்டிய நீங்கள் இது எதற்காக இவ்வளவு கால தாமதமாக வந்தீர்கள்?
ஐயா ஏய், பையில வந்த ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
உண்டே
நான் எடுத்தெறிஞ்ச இரும்பு குண்டை உடஞ்சது அவன் மண்டை.
பிறகு ஓஹோ
நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை, என் மொண்டாட்டி தார போட்டா சோறு, அதுல ஊத்துனுங்க மோரு, சாப்பிட்டு பூட்டுனுங்க ஏறு, அந்த பக்கமும் இந்த பக்கமும் கோரு, நடுவுல உம்மால இந்த பெரிய பாறை,
யாரு? சரி போற யாருடா?
அப்பால அப்பால இந்த பெரிய பாறை, அப்பால இந்த பெரிய பாறை, ஐசி புடிச்சுங்க ஏறு, புச்சிக்கிசியா மாறு, நான் இன்னாத்த சொல்ல வேற.
கொஞ்சம் தள்ளி அப்பால. சரி படுபடை, ஏண்டா கால தாமதம் என்று கேட்டால் வழியில் நடந்த கதையை நீ சொல்ற.
ஏ ஆமாங்க,
ஏய், ஆமா, உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ ஆமா, உனக்கு முன்ன யாரு வரணும்?
எனக்கு முன்னதான் காவல்காரங்க நீங்க தானே வரணும்.
அப்ப நீ ஏன் வந்த?
நானு
போடுங்க.
கேள்வி அதுதான், எங்க போயிட்டு வர?
நான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். உங்களை பார்க்கலான்னு வரும்போது என் குடும்பத்துல ஒரே தகராறுங்க.
குடும்பத்துல பிரச்சனை.
ஆமா ஏங்க நாங்க ஆம்பளைங்க கம்பெனியோட வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி முன்னிங்க சும்மா இல்லை.
என்னடா பிரச்சனை?
Silent silent.
ஓ
ஏய், நீங்க சரியா இருந்தா அவங்க சரியா தான் இருப்பாங்க. என்ன நடந்தது?
எந்த நேரம் பார்த்தாலும் என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி ஒன்னாடி ஒண்ணு அடிச்சுக்கின்னு புடிச்சுக்கின்னு கச்சிக்கின்னு.
ஏய் அறிவாளி, அடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க, அது என்ன கடிக்கிறாங்க வேற சொல்லுங்க.
ஓ முடியறவங்க அடிக்கிறாங்க, முடியாதவங்க கடிக்கிறாங்க.
ஏ
அடப்பாவி, இவ்வளவு நடந்து போச்சா?
நாங்க என்ன பண்றது? குடும்பத்துல ஒரே தகராறுங்க.
ஏ
ஐயா எங்க அண்ணன் வந்து ஒரு கிராமத்து நாட்டாம,
ஏ
கிராமத்தில் ஆட்டாம
என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி தவளை எடுத்துட்டு குழாவாண்ட தண்ணிக்கு போய்க்கிறாங்க. ஒரு வயசான பாட்டி கொஞ்சம் பார்வை குறைவு.
ஓஹோ,
அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க, அதை போறாங்க அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டுக்கிறாங்க. முன்ன போறது நாட்டாம பொண்டாட்டி, பின்னால போறது அவங்க தம்பி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறாங்க. ஐயா
பக்கத்துல இருந்து சொல்லியிருக்காங்க, உள்ளதை உள்ளபடியே சொல்லியிருக்காங்க, தவறு கிடையாது.
எல்லாம் தப்புது. என் முன்னாடி கோவம் வந்துக்குது.
ஏண்டா?
தவளை குழ வண்டியை போட்டு நேரம் என்னென்ன வந்து அடா கம்மியாட்டி உனக்கு அருவுக்குதா
ஓஹோ,
யாருங்க
புத்திக்குதா?
யாரு?
என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேக்குறாங்க.
போடுங்க.
என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேட்கறா, உனக்கு அறிவுக்குதா புத்திக்குதா? இந்த ஊருக்கு என் ஜக்காச்சனை பார்த்து கேவலமா பேசுறாங்களே, இந்த ஊரு பெருத்து ஒண்ணு தான் பார்க்கணுமா? நீ பார்த்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் அப்படின்னு என் பொண்டாட்டி என்கிட்ட சொன்னான்.
அடடே,
எனக்கும் பதிவாசம் வந்துச்சு.
நாட்டாம பதவி ஆசை.
நாட்டாம போய் நான் பார்த்தாங்க எங்க அண்ணன் பார்க்கணும் என்ன இருக்குது நாட்டாம போய் என்ன இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் கூட போக ஆரம்பிச்சு நான்.
நல்லது கெட்டது எதுக்கு போனாலும் அவர் பின்னாடியே போன.
Silent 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 silent. ஆ
எங்க அண்ணன் கூடவே போக ஆரம்பிச்சு நானு.
ஏ
என் ஊர்ல ஒரு வயசான பாட்டி ஒண்ணு செத்து போச்சு.
சரி,
எங்க அண்ணன் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய மாலையை கட்டி போய் அந்த பாட்டி கழுத்துல போட்டு அந்த பாட்டிக்கு ஒரு பையன் இருக்கிறான். அவனை பாட்டி எங்க அண்ணன் ஆறுதல் சொன்னாரு.
மகனுக்கு ஆறுதல் சொன்னாரு.
டேய் தம்பி தம்பி ஏன் அழுவுற? சத்துங்க உனக்கு மட்டும் அம்மா கிடையாது, எனக்கு அம்மா மாதிரி தான், இந்த ஊருக்கு அம்மா மாதிரி நாங்கெல்லாம் இருக்கிறோம், போய் தான் எடுத்து அழுகிற மாதிரி எங்க அண்ணன் சொன்னாரு.
ஏய், இறந்தவர்கள் வயதிலே முதியவர்கள் பல தான தர்மனை செய்து இருந்து விட்டார்கள்.
ஓ
உனக்கு மட்டும் தாய் கிடையாதுடா, எனக்கு தாய் போல் இருந்தவர்கள், இந்த கிராம மக்களுக்கு தாய் போல் இருந்தவர்கள் இருந்து விட்டார்களே, பொழுதோடு எடுத்து அடைக்கலம் செய்தான்னு ஆறுதல் சொன்னார்.
ஆமாங்க அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாரு பாரு. எப்ப நான் தெரிஞ்சுக்கினேன் இந்த பதிவு இவ்வளவுதாங்கிற அப்படிக்குது,
ஓஹோ, நாட்டாம பதிவு இவ்வளவுதான் இருக்கு.
இவ்வளவுதான் இத்ததான் எங்க அண்ணன் பாத்துங்கிறேன்.
சைலண்ட்.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டு நாள் பார்த்து எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை.
சரி, வெளியூர் போயிட்டாரு.
அவர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரு, ஜிஹெச்சுக்கு போயிட்டாரு.
ஜிஹெச்சுக்கு.
அந்த நேரம் பார்த்து அங்க உள்ள ரவுடி ரங்கமண்டா தூக்குமான் செத்து போச்சு.
யாரு?
ரவுடி ரங்கமண்டாட்டி ரவுடி ரங்கமண்டாட்டி தூக்குமான் செத்து போச்சு.
ரவுடி ரங்கன் மனைவி.
நான் என்ன பண்ணேன், எங்க அண்ணன் பார்த்தா நாட்டாம நாம ரெண்டு ஒண்ணு தானே.
எல்லாம் ஒண்ணுதான்.
நான் ஒரு பெரிய மாலையா கட்டி போய் ரவுடி ரங்கமண்டாட்டி கைத்துல போட்டு ரவுடி ரங்கனை பார்த்து நான் ஆறுதல் சொன்னேன். ஏ ரவுடி ரங்கா, ஏன்டா அழுவுற? சத்தது உனக்கு மட்டும் பொண்டாட்டி கிடையாதுடா, எனக்கும் பொண்டாட்டி மாதிரி தான், இந்த ஊருக்கே பொண்டாட்டி மாதிரி போய் தான் தூக்கி அடக்க மாட்டான்.
என்ன குண்டா விட்டாங்களா? குண்ட
சாக வந்தாலும் ஆளுங்க நாலு போறான், வீடு தட்டி வராங்க.
ஓட வேண்டியதுதான். இனிமேல நாட்டாம பதவியில ஆசைப்படுவியா?
அது.